Coimbatore Madukkarai நகராட்சியில் தவெக மாவட்ட செயலாளர் திரு விக்னேஷ் அவர்கள் வந்து ஒரு போராட்டம் வந்து மேற்கொண்டார்.
இந்த ஊரில் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் இதில் கலந்துக்கிட்டோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் டு கேரளா போகிற ரூட்டில் ஒரு ரயில்வே பாலம் இருக்குது. அங்கே வண்டிகள் நிறையா போகிறனால டிராஃபிக் ஜாம் ஆயிருது. ஸோ நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செஞ்சு தரேன்னு சொல்லி இதோட அஞ்சு மாதம் ஆச்சு. ஸோ இன்ன வரைக்கும் அந்த வேலையை செஞ்சு தரல.
வேற பக்கம் ரூட்டை மாற்றி அந்த சைடு எமர்ஜென்சிக்கே போக முடியாத அளவுக்கு இருக்குது.
ஸ்கூல் போகிறவங்க அண்ட் ஒர்க் போகிறவங்களுக்குலாம் இந்த வழி இல்லாதனால ரொம்பவுமே சிரமப்பட்டு அவங்க சுற்றி போயிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட. அவங்க வந்து பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி எந்த வித ஒரு ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்காங்க இப்போ வரைக்கும்.
இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிசின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த தொழிற்சாலையிலேருந்து நிறைய புகைகள் இது வீட்டுக்குள்ளே போகிறனால அவங்க நிறைய பேருக்கு டிஸ்டர்பாக இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டமாக பண்ணாங்க. அதெல்லாம் மதிக்காத இந்த கவர்மெண்ட் எதுக்குன்னு தான் தெரியல. இந்த ஊரில் இந்த அஞ்சு வருஷமாக பஸ் ஸ்டாண்டே கிடையாது. இந்த எலெக்ஷன் டைம் வரனால ரெண்டு பஸ் ஸ்டாண்டை கட்டி வச்சிருக்காங்க. தெருவுக்கு தெரு ரோடு போட்டிருக்காங்க.
இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னா பண்ண வேண்டிய வேலைகள் எல்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாருக்கு தேவையாக பண்ணிட்டு இருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது எப்பவுமே அங்கே ஆறு மணிக்கு எரிய வேண்டிய ஒரு ஸ்ட்ரீட் லைட் ஏழு மணி வரைக்கும் எரியவே இல்லை. இதெல்லாம் எதுக்கு ஃபேவராக பண்ணுறாங்கன்னு தெரியல. இதில் வேற தெருவுக்கு தெரு தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன்னு சொல்லி பேனர்ல அடிச்சு ஓட்டுறாங்க. தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய பண்ணுறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. மக்களுக்கு அனைத்து வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன தேவையோ அது பண்ணுறதா ஒரு நல்ல அரசுன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் எப்படியாச்சும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் போகணும், எல்லாத்துக்கும் போய் சேரணும். இந்த பால வேலையாகட்டும், அந்த தொழிற்சாலையிலிருந்து வர புகையெல்லாம் சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வரணுங்க.
இந்த மன்னராட்சி தலைவர்களை ஓட விட்டு மக்களுக்கான மக்களாட்சியாக மக்கள் எல்லாரும் தேர்ந்தெடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.